உதயநிதியை தவிர வேற யாரையுமே யாரோ பார்த்தீங்கன்னா சொல்லுங்க. கோகுலேந்திரா கிட்ட பிரச்சனை வரப்போகுது, அவரையாவது ஏதோ IPL cricket ஆடும்போது தெருவில் எங்கேயாவது நம்ம பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல ஒண்ணுமே கிடையாது, செம்ம டிஸ்டன்ஸ். அதாவது காலையில 7:30 மணிக்கு. உலக அறிவாளிகளே வணக்கம். தமிழ் சர்க்காருக்காக நான் உங்கள் விஜயகுமார். சென்னையில் ஸ்டார் தொகுதி, அவர் தான் துணை பிரதமராவோ இல்லை மத்திய அமைச்சரோ ஆகிறார் சொல்லி தொகுதி முழுவதும் பேச்சு. திரு dhayanithi maran, நீங்கள்லாம் எப்போ பார்த்திருப்பீங்கன்னு தெரியாது அவரை. கீழே கால் தரையில் படாத ஒரு வேட்பாளர். சென்ற முறை நன்றியை கூட தெரிவிக்கல மக்களுக்கு. மக்கள் தானே ஒரு 200 ரூபாய் 500 ரூபாய் கொடுத்தா ஓட்டு போட போறான்ற நிலை அவருக்கு இருக்கு. சரி, மத்திய சென்னை நிலவரத்தை பார்ப்போம். அதிமுக சார்பாக தேமுதிக தேர்தலில் களம் இறங்குறாங்க. திரு பார்த்தசாரதின் அவர். தேமுதிகவுக்கு இது வந்து என்னுடைய தகவல் இல்லை, இந்த ஏரியாவோட தகவல் இது. அவங்க சொன்ன தகவலை உங்கள் முன்னாடி நான் வைக்கிறேன். தேமுதிக ஃபைனலிஸ்ட் பண்றதுக்காக நம்ம கும்கி விஜய பாஸ்கர் அவர்கள் 250 ரூபா கொடுத்ததா ஒரு தகவல். 250 ரூபாயில அந்த அம்மா 200 ரூபாய் எடுத்துக்கிட்டு 50 ரூபாய் அவங்க மச்சினன் கிட்ட கொடுத்ததாக ஒரு தகவல். அந்த 50 ரூபாய் எடுத்துக்கிட்டு பார்த்தசாரதி கிட்ட வெறும் 1 கோடி ரூபாய் இன்னைய வரலும் தேர்தல் செலவுக்கு கொடுத்ததா இதுவும் ஒரு தகவல் தான். இது வந்து உண்மையா பொய்யான்றது நமக்கு தெரியாது. ஆனா விஜயபாஸ்கர் வந்து 250 ரூபாய் கொடுத்த மறுநாள் தான் விஜயபாஸ்கர் வீட்டுல ரைடு. வேற ஏதோ எல்லாம் நினைச்சுக்காதீங்க, ரெடியா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் அவர் வந்து மூன்றாவது இடத்துலயோ இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளர் தான் தேமுதிக. அண்ணா திமுக திமுகவோட செட்டப் போட்டுக்கிட்டு தான் இந்த தொகுதியில வேலை செய்யறாங்க. ஃப்ரீயா இருக்குது தயாநிதி மாறனுக்கு. ஏன்னா அவர் அந்த ஏரியாவில் மொத்தம் எத்தனை தெருவு இருக்கு, எத்தனை தொகுதி இருக்குன்னாவது தெரியுமா தெரியாதான்னு தெரியல. அவருக்கு ஒரு அதிர்ஷ்டம், அதிமுகவால அவருக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்திருக்காங்க. இந்த தொகுதியோட நிலவரம் 6 சட்டமன்ற தொகுதி. இந்த 6லயுமே திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் பிரசன்ட் இருக்கிறாங்க. அவங்க இருக்கிறதோட சரி, இது வரைக்கும் யாருமே பார்த்ததில்லை. உதயநிதி அவரையாவது ஏதோ IPL cricket ஆடும்போது தெருவில் எங்கேயாவது நம்ம பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உதயநிதியை தவிர வேற யாரையுமே யாரோ பார்த்தீங்கன்னா சொல்லுங்க. வில்லிவாக்கம் எம்எல்ஏவை வீட்டில் தேடி போய் தான் பார்க்கணும். ஏதோ மொட்டை மாட்டில் உட்காந்துட்டு போயிடுவார், அந்த நிலையில இருக்கு. சரி, கள நிலவரம்னு ஒண்ணுமே சொல்ல முடியாது. dhayanithi maran சுமார் 2-2.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றார். ஏன் இப்படி பண்ணியிருக்கிறாங்க? கோகுல இந்திரா, அண்ணா நகர் தொகுதியில் இருக்கக்கூடிய கோகுல இந்திரா நல்ல ஒரு தேர்தல் களம் வேலைகள் செய்யக்கூடியவர். அவர் இங்கே இந்த தொகுதியில பொறுப்பாளராக போட்டா தேமுதிக வந்து dhayanithi maran வந்து திமுக வந்து அண்ணா திமுகவை திட்டுவாங்க. அதனால் அமைதியாக அவங்கள வந்து தென் சென்னைக்கு அமிச்சிட்டு இந்த பக்கம் ஃப்ரீயா விட்டுட்டார் வழியை. சரி, இங்க யார் உங்களுக்கு தேர்தல் பொறுப்பாளர்னு பாத்தீங்கன்னா இதுவரையிலும் இந்த மாதிரி பேரை நான் கேள்விப்பட்டதே இல்லை, இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சதாவே இல்லை. அவங்கெல்லாம் இந்த களத்துல முன்னணியில இருக்கிறது dhayanithi maran சுமார் 2-2.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல இருக்கிறார். வினோத் செல்வம் அவர் ஒரு 75,000ல இருந்து 1 லட்சம் வாக்குகள் பெறுவார், அவ்வளவுதான். அவருதும் ஒன்னும் சொல்ல முடியாது. மோடியோட திட்டம் இருந்தா சொல்லி வாக்கு கேட்கலாம், ஒண்ணுமே இல்லை. அவர் தனியா ஜீப்ல போறாரு வர்றாரு. பிஜேபி மேல் இடத்துல அவருக்கு பணம் கொடுக்கலன்றதா ஒரு தகவல். அதை தான் வெளியில ஃபுல்லா அவங்க ஆட்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க, தவிர ஒண்ணுமே கிடையாது. பார்த்தசாரதி வெறும் 1 கோடி ரூபாய் மத்திய சென்னைக்கு வச்சுட்டு என்ன பண்ண போறார்? அதிமுக காரங்க எல்லாம் போறாங்க, ஏதாவது செலவுக்கு கிடைக்கணுமா அப்படின்னு போறாங்க. போனா இவங்க கையில இருந்தா ஒரு 500 ரூபாய் செலவு பண்ணிட்டு வரக்கூடிய நிலைமை இருக்கு. அதனால இந்த பக்கம் வந்துடுறாங்க. வில்லிவாக்கம் தொகுதிக்கு மாவட்ட செயலாளர் திரு வெங்கடேஷ் பாபு அவரு அந்த கொளத்தூர் தொகுதியில மனோக்கு அதிமுக வேலை செய்யணும் அங்கிருந்து வந்துட்டு வில்லிவாக்கம் தொகுதியில் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிறார் அப்படின்னு அந்த ஏரியா மக்கள் சொல்றாங்க. இவர் தான் தேர்தல் பொறுப்பாளர்லாம் அவங்கள போடு இவங்கள போடுன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் உண்மையிலே ஜெயிக்க வேண்டிய போராடக்கூடிய தொகுதி வந்து வட சென்னை. கொளத்தூருக்கு மாவட்ட செயலாளர் கொளத்தூர்ல இருந்தால் ஏதாவது பிரச்சனை வரப்போகுதுன்னு வில்லிவாக்கம் வந்துடுறார். இந்த பக்கம் தி நகர் சத்யா, அவர் இருக்க வேண்டிய இடம் வந்து தென் சென்னை போட்டிருக்காங்க அவருக்கு தேர்தல் பொறுப்பாளராக. அங்க இருந்தா ஏதாவது கோகுலேந்திரா கிட்ட பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லி அவரு இங்க வந்து அண்ணா நகர் தொகுதியில வந்து பொறுப்பாளரை போட்டுட்டு இருக்கார். ஏகப்பட்ட குழப்பம் அதிமுக. இதை மீறி தேமுதிக எப்படி ஜெயிக்கும்? அதிமுக கொடுத்தாலும் ஓரளவுக்கு ட்ரை பண்ணலாம். இதுல ஒண்ணுமே கிடையாது, செம்ம டிஸ்டன்ஸ். அதாவது காலையில 7:30 மணிக்கு தபால் வாக்கு ஆரம்பிக்கும் போதே இவங்கெல்லாம் பிஜேபி இவங்கெல்லாம் அதில் இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. காலையில் 7:30 மணிக்கு ஆரம்பிச்சா சாயந்தரம் 7 மணிக்கெல்லாம் ரிசல்ட் முடிஞ்சிடும். அந்த நிலையில இருக்கு. இன்னைக்கு அதிமுக எப்படி பைண்டிங் ஆகுறாங்க பாருங்க. திமுக கிட்ட ஒரு வேட்பாளரை போடலாம். எடப்பாடி பழனிசாமி வந்து தயாநிதி மாறனை எதிர்த்து ஒரு பெரிய வேட்பாளரை ஏன் நிக்க வைக்கல? இவர் மேல இருக்கிற வழக்குகள்லாம் தூசி தட்டி வெளியில தூக்குவாங்க. அந்த நிலையில இருக்கு இன்னைக்கு. அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.